இந்த அஞ்சலி இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் வச்சுட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டு இருந்தா. அதாவது எல்லா பிரச்சனையுமே பண்ணிட்டு, நம்ம இலக்கியா ஆரம்பத்திலேயே கௌதம் சொல்ற மாரி கார்த்திக்கோட கடத்தலுக்கு காரணம் அஞ்சலி தான் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பவே ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருந்தா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுட்டு, அஞ்சலியோட கடைசி அதாவது இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா, அவள வந்து அடக்கம் பண்றது தான் ஒரு வேலையா இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட முழு சுயரூபத்தையும் வெளிய கொண்டு வந்து, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட முகத்திரைய கிழிச்செறிஞ்சு எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலிய அடக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கிட்ட ஒரு வீடியோ எவிடன்ஸ காட்டுறாங்க. அத பார்த்ததுக்கு அப்புறமா அஞ்சலிக்கு ஒரு சரியான அல்லு விட போகுது. ஏன்னா அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல அப்படிங்கிறதுக்கு ஒரு அ சாதகமான ஒரு எவிடன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் கிட்டயும் எல்லார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா, அதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு எத்தனையோ முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்டயும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜானகி கிட்டயும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கும் போது இந்த அஞ்சலி ஏதாச்சும் கோல்மால் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிடுறான். அது மட்டும் இல்லாம தான் கர்ப்பமா தான் இருக்கேன் அப்படின்ற ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா அவ நிரூபிச்சுட்டு போயிடுறா. அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால வந்து நம்ம இலக்கியாவால அந்த அளவுக்கு ஜெயிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியா அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு இதை இப்படியே விட போறது கிடையாது. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு இத்தனை நாளா என்னெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அவ எல்லாருக்குமே எல்லா தடங்கல்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை ஜெயிலில் தள்ளி இருக்கிறது இவ பொய் கேஸ் போட்டு தான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அதை சும்மாவே விட மாட்டாரு. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ கான்ஃபிடென்ட்டாக போராடிட்டு இருக்காரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம கௌதம்க்கு அப்படி என்ன ஆதாரம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நம்ம இவங்க அதாவது பத்மினி டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுதான் நடந்துச்சு, ஆஹ் இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கும் இந்த கேஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்மினி டாக்டர் சொல்றாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அதை நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி ஆதாரம் வேணும், அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயம் அடுத்ததாக என்ன ஆதாரம் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, அந்த மகேஷ், பைக்கர் மகேஷ் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இருந்து தான் நிறைய எவிடன்ஸ் கிடைக்குது. அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை அப்படின்றதையும் தாண்டி அவளால் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாகவே முடியாது அப்படின்ற ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிரூபிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி கிட்ட அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸை காட்டினதுக்கு அப்புறமா ஏன் இந்த அஞ்சலி பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து இந்த அஞ்சலிய தூக்கி போடக்கூடிய ஒரு தருணம் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அஞ்சலியால இனிமே தப்பிக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறப்போறா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.